எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா இட்லி, ப பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா குழம்புங்க. மதியமாக வந்து சாப்பாடு செஞ்சுக்கலானுங்க. இப்போ பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேங்க. நைட்டு ஊற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் ஊறினேங்க. எட்டு மணி நேரம் ஊற ஊறிட்ட பிறகு நல்லா குக்கரில் ப பட்டாணி கொட்டை நல்லா அலசி போட்டு, நாலு உருளைக்கிழங்கு அலசி போட்டு, தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சாறு விசில் நல்லா விட்டு வேக வச்சுருங்க. நல்லா அஞ்சாறு விசில் வெந்த பிறகு உருளைக்கிழங்கு தனியாக எடுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி கொட்டை மட்டும் வச்சு அடுப்பில் தேவைக்கேற்ப அடுப்பு பற்றி வச்சு பட்டாணி கொட்டை நல்லா வெந்துட்டுக்குங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ தேவையோ உப்பு ஆட் பண்ணுங்கள். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் போடுங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குங்க. அதனால் நான் வந்து நாலு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுப்பேங்க. உங்கள் வீட்டில் காரம் அதிக கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அந்த வந்து அந்த பட்டாணி கொட்டை உப்பு மிளகாத்தூள் நல்லா கொதிக்கணுங்க. சேர்ந்து குழம்பு நல்லா வாசனை அப்போ நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் மறு மறு ஒரு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு தக்காளிலாம் போட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு உரித்து சிறு அரிஞ்சு போட்டு அந்த குழம்புல கொட்டி ஒரு பக்கம் கொச்சினே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா செவந்துட்ட பிறகு பச்சை மிளகாய் இஞ்சி பேஸ்ட்டு போட்டு, பச்சை மிளகான்ற கருவேப்பிலைங்க, கருவேப்பிலையும் இஞ்சி பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு பக்கம் வதக்குங்க. அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காவை கறி மசாலா போட்டு மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சிடுங்க. ஒரு பாக்கெட் கறி மசாலா பாக்கெட் இருந்தால் போதுங்க. நல்லா மையாக அரைச்சிட்ட பிறகு இப்போ நம்ம ஏற்கனவே குழம்பு நல்லா கொச்சின்னு இருக்கலாங்க. அதில் வந்து இந்த அரைச்ச வீதை தேங்காய் வீதை அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஊற்றிட்ட பிறகு நல்லா இன்னும் ஒரு கால் மணி நேரம் கொதிக்கணுங்க. அப்போ தான் பச்சை வாசனை தேங்காய் வாசனைலாம் போயிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து நல்லா வெங்காயம் தக்காளி இஞ்சி பேஸ்ட்லாம் போட்டு நல்லா செவந்து நல்லா செவந்துச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கங்கிற அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம வீட்டில் ஏற்கனவே ரெடியாக குழம்பு கொச்சின்னு இல்லைங்க, அதில் வந்து நம்ம அரைச்ச வீதை அதில் கொட்டுங்க. லாஸ்ட்டாக கொட்டினா தாங்க ஒரு ஒரு வாசனையாக இருக்கும். அதுதாங்க லாஸ்ட்டாக நான் கொட்டுறேன். ஸ்டார்டிங்கில் கூட தாளிச்சிடலாங்க. ஸ்டார்டிங்லேயே தாளித்தா எனக்கு அந்த வாசனை கொஞ்சம் கம்மி நல்லா இருக்காது. நீங்கள் லாஸ்ட்டாக கொ கொட்டி அந்த அந்த வெங்காயம் தக்காளிலாம் வீதெல்லாம் கொட்டினீங்கன்னா அந்த குழம்பு வந்து செம்ம வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் நல்லா சிறுவாக அரிஞ்சு போட்டு இறக்க சொல்ல போடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இறக்க சொல்ல தான் எப்பவுமே போடுவேன். கொத்தமல்லி இருந்தால் இருந்தால் போடுவேன், இல்லைனாலும் பரவாயில்ல விட்டுருவேன். எங்கள் வீட்டில் இருந்தது போட்டுங்க. இப்போ கொத்தமல்லி வே வீ போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி ரெடிங்க. எங்கள் பையனுக்கு இட்லி போட்டு வச்சுங்க. காலையில் இட்லிக்கு மே பக்கத்தில் பாருங்க குருமா குழம்பு போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் குருமா குழம்பு வச்சு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதியானத்துக்கு எங்கள் பையனுக்கு இட்லியே போட்டு கொடுத்துட்டேங்க சாப்பிட்றதுக்கு. அவன் ரெண்டு டைம் இட்லி தான் சாப்பிடுவாங்க எங்கள் பையன். மதியமாக வந்து நாங்கள் ஒரு ஒரு காப்பி அரை காப்பி போட்டு சாப்பாடு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டுங்க. எங்கள் வீடியோ எப்படி இருக்குது பாருங்கள். அந்த குருமா குழம்பு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கா கேளுங்க. நான் எப்படி குருமா குழம்பு வச்சுன்னு சொல்கிறேன். அடுத்து அடுத்து சின்ன சின்ன விலாக் என்னால் முடிஞ்ச விலாக் நான் எடுத்து போடுறேங்க. எங்கள் வீடியோ மறக்காமல் பாருங்கள்.